ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என் பையனோட அத்லட் ட்ரைனிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்துட்டு நம்ம குழந்தைங்கள 3.5 வயசுல இருந்தே வந்துட்டு அத்லட் ட்ரைனிங் பண்ணலாம். அதை எந்த கேட்டகிரியில் பண்ணலாம், இது எப்படி நம்ம வந்துட்டு கேட்டகிரி பிரிக்கிறது, அண்ட் இதுக்கு எவ்வளோ ஃபீஸ் ஆகும், ஃபுட்டெல்லாம் நம்ம எப்படி கொடுக்கணும், வேறு எங்கேயாவது காம்படிஷன் நடக்குது அப்படின்னா அதை எப்படி கண்டுபிடிக்கணும், அண்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த அத்லட்டில் நம்ம டிஸ்ட்ரிக்ட் லெவலோ ஸ்டேட் லெவலோ மெடல் ப்ளஸ் சர்டிஃபிகேட் வாங்கும்போது அதை எவ்வளோலாம் யூஸ் ஆகுது, எந்த இதுலலாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம், உங்களோட குழந்தைங்களோட ஃபீஸ்லேருந்து எல்லா டீட்டெயிலுமே வந்துட்டு நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அண்ட் என் பையனை நாங்கள் எப்படி அத்லட் கிளாஸ்க்கு மார்னிங் எந்திரிச்சு நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன் ட்ரைனிங்க்குங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் கேர்ள் பேபி வச்சுருந்தாலும் சரி, பாய் பேபி வச்சுருந்தாலும் சரி, இது வந்துட்டு கட்டாயம் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும். பார்த்தீங்கன்னா மார்னிங் கரெக்டாக ஒரு 5 o'clock ஆகுது, நான் எந்திரிச்சிட்டேன். ஸோ நான் ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டிய விஷயம் இதில் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, இதில் உங்கள் குழந்தைக்கு வந்துட்டு கட்டாயம் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். அண்டு அவங்களுக்கு வந்துட்டு நம்ம இந்த மாதிரி காம்படிஷன் போகணுங்கிற மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். செகண்டு, நீங்கள் வந்துட்டு அவங்கள ட்ரெயின் பண்ணுறதுக்கு நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடுற மாதிரி இருக்கும். இப்போ மார்னிங் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலானா ஒரு 6 o'clock எந்திரிச்சு சமைப்போம், டெய்லி ரொட்டீனில் போவோம். பட் இதுக்குன்றப்போ நீங்கள் ஒரு 5 o'clock அதுக்கு முன்னாடியே எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் எந்திரிச்சு நான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கரெக்டாக 5:15க்கு வந்துட்டு தம்பியை எழுப்பிடுவேன். நான் திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்துட்டு இதை வந்துட்டு டார்ச்சர் பண்ணுற மாதிரி நமக்கு வந்து அத்லெட்டில் போகணும், நம்ம பையன் பேர் எடுக்கணுங்கிறது அந்த ரீசன் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. உங்கள் பையனுக்கு ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்துட்டு நீங்கள் பண்ணலாம். ஸோ 5:15க்கு தம்பியை எழுப்புறேன். ஸோ தம்பி வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் இருக்கனால ரெண்டே ரெண்டு டைம் தான் சொல்லுவேன், தம்பி கிரவுண்டு போகணும் எந்திரி அப்படின்னு சொன்னோன்னே எந்திரிக்க ஆரம்பிச்சிருவான். ஸோ இதுதான் வந்துட்டு மார்னிங் ப்ரொசீஜரு. எந்திரிச்சதுக்கப்புறம் அவன் ஃப்ரெஷ் ஆகிட்டு வருவான். ஸோ இதே மாதிரி ஃபுட்டில் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு வந்துட்டு ஹெல்தி ஃபுட் எதுனாலும் நீங்கள் கொடுக்கலாம். அண்டு ஃபுட்டு வந்துட்டு நீங்கள் ஒரு நாளைக்கு அவனுக்கு 4 டைம்ஸ் 3 டைம்ஸ் அந்த மாதிரி கொடுக்குறீங்கன்னா எக்ஸ்ட்ரா 2 டைம்ஸ் நீங்கள் கொடுக்குற மாதிரி வரும். Because morning அவங்க எந்திரிச்சு ரொட்டீன் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் சென்டர் போவான். போயிட்டு கரெக்டாக 6 o'clock ட்ரைனிங்க்கு உள்ளே என்ட்ரானா 7, 7:15க்கு தான் முடியும். அதுக்கப்புறம் டேரெக்டாக வந்து குளிச்சுட்டு திரும்பி சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிடுவாங்க. திரும்பி 4 o'clock ஸ்கூல்லேருந்து ரிட்டன் ஆவாங்க. ரிட்டன் ஆனதுக்கப்புறம் ஹோம்ஒர்க் செய்வாங்க, தூங்குவாங்க. ஸோ இதுதான் ரொட்டீன். இடையில அவங்களுக்கு கேப்பே கிடைக்காது. ஸோ நார்மலாக குழந்தைங்களுக்கு கொடுக்கறத விட இந்த மாதிரி ட்ரைனிங் போகிறப்போ எக்ஸ்ட்ரா நீங்கள் கொஞ்சம் ஃபுட்டுமே கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த ஃபுட்டில் வந்துட்டு ப்ரோட்டீன்ஸ் அந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். காலைல தம்பிக்கு என்ன கொடுப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் ப்ரஷ் பண்ணிட்டு வந்த உடனே ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பால் ப்ளஸ் வந்துட்டு பனானா இருந்தால் பனானா, இல்லை ஏதாவது ஒரு ஃப்ரூட், சிம்பிள் ஃப்ரூட் ஏதாவது கொடுப்பேன். அப்படி இல்லாட்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் கொடுப்பேன் என்னைக்காவது ஒரு நாள் ஃப்ரூட்ஸ் இல்லாதப்போ. ஸோ இதுதான் மார்னிங் ரொட்டீனு. மார்னிங் கரெக்டாக நம்ம வீட்டிலேருந்து 5:50 5:55க்கு கிளம்பிடுவோம். கிரவுண்டு நியர்பை தான். ஸோ 6 o'clock நான் உள்ளே விட்டுருவேன்.
எங்கே இப்படி ட்ரைனிங்?
கிரவுண்டில் கொடுக்குறாங்க, இது எல்லா ஊர்லேயும் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிஜமாக எனக்கு தெரியல. எங்கள் ஊர் திண்டுக்கல், மேபி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்குமோ என்னமோ. ஆனால் நிறைய பேர் நான் கேள்விப்பட்ட வரையும் அமௌண்ட் பே பண்ணி அதுக்கு ட்ரெயின் பண்ணுறவங்க நிறைய கோச்சஸ் இருக்காங்க. பட் எங்கள் கோச் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாலண்டியராக வந்துட்டு அவங்க கிட்ஸுக்கு ட்ரெயின் பண்ணுற மாதிரி ஃப்ரீயாக எங்களுக்கு ட்ரெயின் பண்ணி கொடுக்குறாங்க. இத்தனை பேபிஸ் வராங்க இல்லையா, இவங்க எல்லாருக்குமே ஃப்ரீயாக தான் கோச் வந்துட்டு ட்ரைனிங் பண்ணுறாங்க. 2-3 கோச் இருக்காங்க அங்கே. ஸோ அவங்க ப்ரைவசி காரணமாக அவங்க ஃபேஸ்லாம் நான் காமிக்கல, பட் ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுக்குறாங்க எங்கள் கோச். ஸோ கிட்ஸ் பார்த்தீங்கன்னா 6 o'clock உள்ளே என்ட்ரு ஆனாங்கன்னா 7:15 வரையும் இருக்கும். ஏன்னா எல்லாருமே ஸ்கூல் போகிற கிட்ஸு. ஸோ 6 o'clock உள்ள கிரவுண்டில் இருக்கணும். 7:15க்கு வந்துட்டு முடிச்சிருவாங்க. ஸோ ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸ்ட்ரென்தனிங் பண்ணுறதுக்கு இருக்காங்க, ஒரு 5த்துக்கு மேலே படிக்கிறாங்க, எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த கேம் சூட் ஆகும்னு ஒரு 1 வீக் 2 வீக்ஸில் வந்துட்டு ஜட்ஜ் பண்ணிடுவாங்க கோச்சு.
கிட்ட பெருசா
பட் தம்பிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தான் சேர்த்துருக்கோம். ஸோ அவங்க சொன்னாங்க ஒரு 6 months நான் நார்மல் ட்ரைனிங் பண்ணுறேன், அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன வருதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அத்லெட் தம்பி ஜாயின் பண்ணி 1.5 வீக்ஸ்லேயே வந்துட்டு ஒரு அத்லெட் மேட்ச் நடந்துச்சு திண்டுக்கல் கலெக்டர் ஆஃபீஸில்.
மேட்ச்.
ஸோ அதுக்கு என்ட்ரி ஃபீஸ் வந்துட்டு 300 வந்துச்சு. அது மட்டும் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும் என்ட்ரி ஃபீஸ்க்கு. ஸோ அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அண்டர் 8, அண்டர் 10 அந்த மாதிரி நடந்துச்சு. அண்டர் 12ன்னு தம்பி 9 இயர்ஸ் ஆகுறனால நான் அண்டர் 10ல் போட்டு 50 மீட்டர்ஸ் ரன்னிங்கும் அண்டு த்ரோ பால், அதாவது கிரிக்கெட் பாலில் வந்துட்டு பால் த்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்துட்டு நடந்தது. ஸோ அதுக்கு வந்துட்டு தம்பியை சேர்த்து விட்டுருந்தோம்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு.
கஷ்டப்பட்டு உங்களுக்கு இதில் என்ன கிடைக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 3 விஷயம். ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னோட குழந்தையோட ஃபிசிக்கல் ஃபிட்னஸ், ஒரு டிசிப்ளின். ஏன்னா இந்த வயசுலேருந்தே இவன் காலைல 5 o'clock எந்திரிக்கணும், இந்த மாதிரி ட்ரெயின் பண்ணணும் அப்படிங்கிற போது அவனுக்கு ஹெல்த் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், ஃபிட்னஸ் இருக்கும். ரெண்டாவது விஷயம், நான் பார்த்த வரையும் அண்ட் என் போலீஸ் ஹஸ்பண்ட் பார்த்த வரையும் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க வந்துட்டு வேற எந்த ஒரு விஷயத்துக்கும் டிஸ்ட்ராக்ட் ஆக மாட்டாங்க. அப்கமிங்கில் ஒரு டீனேஜில் இருக்கிறப்பயோ அந்த மாதிரி வந்துட்டு டிஸ்ட்ராக்ட் ஆக மாட்டாங்க. ஸோ ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், நீங்கள் எல்லாருமே நினைக்கிற மாதிரி இதில் வின் பண்ணால் என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு இன்சிடென்ட் தான் எங்கள் ஸ்கூல்லேயே நடந்தது. அதாவது தம்பி படிக்கிற ஸ்கூல்லையே CBSE school 70K வந்துட்டு ஒரு தம்பிக்கு ஃபீஸு, 7th படிக்கிற தம்பிக்கு ஃபீஸு. ஸோ அவன் வந்துட்டு டிஸ்ட்ரிக்ட் லெவல் அத்லெட்டில் 2 சர்டிஃபிகேட் வச்சுருக்கான். ஸோ அவனுக்கு ஃபீஸ் எவ்வளோ கம்மியாச்சுன்னு பார்த்தீங்கன்னா 15,000 தான் கட்டுற மாதிரி வந்துச்சு. கிட்டத்தட்ட வந்துட்டு உங்களுக்கு 70% வரையுமே ஃபீஸ் வந்துட்டு லெஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இது வந்துட்டு நமக்கு ஃபினான்ஷியல் வைஸும் நல்லாயிருக்கும், அண்ட் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஃபிட்னஸ் வைஸும் குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் தம்பியை வந்துட்டு நாங்கள் இதில் சேர்த்து விட்றோம். அண்ட் மோர் ஓவர் மற்ற எல்லாமே தெரியும் உங்களுக்கு, ஒரு கவர்மெண்ட் ஜாபுன்னு போகும்போது ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் இருக்கும், எப்படி ஈஸியாக உள்ளே போகலாம் அது மூலியமானும் தெரியும். ஸோ இதெல்லாம் தான் இருக்குது. தம்பிக்கு அண்டர் 10ல் என்ன காம்படிஷன் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 50 மீட்டர்ஸ் ரன்னிங்கும் பால் த்ரோவும் இருந்துச்சு. பட் நாங்கள் 50 மீட்டர்ஸ் ரன்னிங் முடிச்சோன்னே பால் த்ரோ பண்ணுறப்ப வந்துட்டு ஹெவி ரெயின் ஆகிடுச்சு. ஸோ நாங்களும் ஒரு 1 hour wait பண்ணிவிட்டு திரும்பி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். 50 மீட்டரில் வந்துட்டு நாங்கள் வின் பண்ணணும்லாம் தம்பியை கூட்டு போகல. Because ரொம்ப நாள் ட்ரெயின் பண்ணவங்களாம் வந்திருந்தாங்க. தம்பி ஜஸ்ட் 1 வீக் தான் ட்ரைனிங் போயிருந்தான். ஸோ அவன் அட்டன் பண்ணுறதே பெருசுன்னு நினச்சோம். அதே மாதிரியே ஒரு 8th place தான் வந்தான். 10 மெம்பர்ஸில் 8th place தான் வந்தான். ஸோ நோ ஒரேஸு. நாங்கள் மழை பெஞ்சனால வீட்டுக்கு வந்துட்டோம். ஃப்யூச்சரில் என் பையன் வந்துட்டு வின் பண்ணான்னா அதை கட்டாயமாக உங்களுக்கு விலாகாக க்ரியேட் பண்ணுறேன். இதில் வேறு ஏதாவது மோர் ஓவர் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.